நாம் தமிழர் கட்சியும் கரும்பு விவசாய சின்னமும் பழிவாங்கலா நடைமுறையா? விண்ணப்ப காலம் வரையறை இன்று வரை முடிவடையவில்லை. மேலும் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்கிற அடிப்படையில் சின்னம் ஒதுக்குவது சட்டவிரோதம், தகுதி உடையோருக்கே சின்னம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தும் பரவலாக நிலவிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் வசம் இருந்த கரும்பு விவசாய சின்னத்தை வேறு கட்சிக்கு ஒதுக்கியுள்ளது இந்திய தேர்தல் ஆணையம். இவ்விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் வார்த்தை மோதல் முற்றிருக்கிறது. இது பாஜகவின் அப்பட்டமான பழிவாங்கல் என சாடுகிறது நாம் தமிழர் கட்சி. தாமதமாக விண்ணப்பித்ததே நாதகவின் சின்னம் பறிபோனத்திற்கு காரணம் அப்படிங்கிறது பாஜக தரப்பு. இது பழிவாங்கலா இல்லை இதுதான் நடைமுறை யதார்த்தமா அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கியது இந்திய தேர்தல் ஆணையம். கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூணு புள்ளி எட்டு சதவீதம் வாக்குகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் ஆறு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீத வாக்குகளும் பெற்றது நாம் தமிழர் கட்சி. இந்த நிலையில் கன்னா கிசான் என்ற கரும்பு விவசாய சின்னத்தை கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய பிரஜா ஆகியதா என்ற கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டதாகவும் அது ஒரு லெட்டர் பேட் கட்சி என்றும் விமர்சிக்கிறது நாம் தமிழர் கட்சி. தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் கூட இல்லாத நிலையில் கட்சியின் சின்னம் பறிக்கப்பட்டிருப்பது நாம் தமிழர் கட்சியினரிடையே கொதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்திய தேர்தல் ஆணையம் விதிமுறைகள் எதையுமே பின்பற்றவில்லை அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதிமுக திமுகவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் தனித்து நின்று அதிக வாக்கு சதவீதம் வைத்திருக்கும் நாம் தமிழர் கட்சியின் இடத்தை பாஜக பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பழிவாங்குகிறது. எங்கள் வளர்ச்சியால் வயிற்றெரிச்சல் அடைந்திருக்கிறது பாஜக, அதனால் தான் பாஜக இப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது எனவும் கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஆனால் பாஜக தரப்பிலோ சின்னத்தை பெற வேண்டிய தேதியில் பதிவு செய்யாமல் கோட்டை விட்டுவிட்டு எங்கள் மீது பழிவாங்கல் புகார் கொடுப்பது நகைப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு கூலா பதில் சொல்லியிருக்காங்க. சின்னத்தை மீண்டும் எங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடினார்கள். அதுவும் கை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதற்கிடையில் தமிழ்நாடு தேர்தல் ஆணையரையும் சீமான் சந்தித்து கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்க கோரி கோரிக்கை வைத்துள்ளார். சின்னம் விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சியின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்து பேசிய தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் வேண்டும் என்றால் முதலில் விண்ணப்பிக்க வேண்டும். யார் முதலில் செல்கிறார்களோ அவர்களுக்கு தான் சின்னம் கிடைக்கும். சென்னையில் வெள்ளம் வந்துவிட்டதால் விண்ணப்பிக்க முடியவில்லை என்கிறார்கள். அவர்கள் விண்ணப்பிக்க கூடாதென நான் தடுக்கவில்லை. இதில் அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் மீண்டும் ஒதுக்கப்பட்டதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என காட்டமாக வினவினார். நடப்பு ஆட்சி முடிவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்து தேர்தல் தேதி அறிவிக்கும் நாளுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு வரை பொது சின்னத்திற்கு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் விண்ணப்பிக்கலாம் என்பதே விதி. எனவே விண்ணப்பிக்க கால வரையறை இன்று வரை முடிவடையவில்லை. மேலும் மூன்று வருடம் வருமான வரி கட்டிய விவரமும் இரண்டு தேர்தல் செலவுகளை தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்த விவரமும் இணைத்து விண்ணப்பித்தால் மட்டுமே பொது சின்னம் கொடுக்கப்படும் என்பது சின்னம் ஒதுக்குவதற்கான விதிமுறைகள். இதையடுத்து பிப்ரவரி முதல் வாரம் விவசாய சின்னம் கேட்டு போதிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்தோம். ஆனால் கரும்பு விவசாய சின்னத்தை கர்நாடகாவை சேர்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கிய ஒரு கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் விளக்கம் கேட்டபோது அவர் முன்பே விண்ணப்பித்திருக்கிறார்கள், அதோடு தேசிய கட்சியாக பதிவு செய்திருக்கிறார்கள், அதனால் தரப்பட்டிருக்கலாம் என்ற பதிலை சொன்னார்கள். தேர்தல் ஆணையத்தின் விதியை எதையுமே பின்பற்றாத ஒரு கட்சிக்கு எப்படி சின்னம் ஒதுக்கினீர்கள் என்றும், அந்த கட்சி இருக்கும் கர்நாடகாவில் அவர்கள் வேறு சின்னத்தை வாங்கிவிட்டு அவர்கள் கட்சி உருவாக்கப்படாத தமிழ்நாடு உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களில் நாங்கள் விண்ணப்பித்த சின்னத்தை பெற்றிருப்பதற்கு பின்னால் எங்களை முடக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்பதே சட்டவிரோதம். யார் தகுதி வாய்ந்த கட்சியோ அதற்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான காலம் முடியும் முன்னரே முதலில் விண்ணப்பித்தார் என்ற அவசர அவசரமாக சின்னத்தை எடுத்து கொடுப்பது ஜனநாயகமற்ற செயல். மேலும் சின்னத்தை பெற்றுள்ள அந்த கட்சி எந்த வரையறைகளையும் கொண்டிருக்கவில்லை. எனவே திட்டமிட்டு ஒரு சின்னத்தை இன்னொருவருக்கு கிடைக்காமல் முடக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யும் காரியத்தை தேர்தல் ஆணையமே துணை போவது கொடுமையான ஒரு செயல். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது சரியா தப்பா அப்படிங்கிற கருத்தை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.